வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம திருப்பரங்குன்றம் மலையோட வரலாற்று மற்றும் முக்கியத்துவத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம்னு இருக்கோம். திருப்பரங்குன்றம் மற்றும் அதன் அடையாள மலையில் இந்த பகுதிகள் சைவ மத பாரம்பரியத்தின் ஆரம்பகால குகை கோயில்கள் உள்ளன. இந்த மலை இந்துக்களுக்கு புனிதமானது. அவர்கள் இதை ஸ்கந்தமலை, போரின் கடவுள் மலை, எழுத்து ஸ்கந்த முருகன், முருகன்னா ஸ்கந்தம், கார்த்திகேயர் மலை, போரின் கடவுள் என்று அழைக்கிறார்கள். மலையின் வடக்கு அடிவாரத்தில் உள்ள ஆரம்பகால சைவ மத பாரம்பரிய குகை கோயில்களில் ஒன்று. 7 முதல் 15ஆம் நூற்றாண்டு வரை பல்வேறு இந்து வம்சத்தினரால் மண்டபங்கள் மற்றும் கூடுதல் சன்னிதானங்களுடன் படிப்படியாக விரிவுபடுத்தப்பட்டது. இதில் ஒரு உணவளிக்கும் வீடு, ஒரு வேத பள்ளி மற்றும் பாரம்பரிய நிகழ்ச்சி கலைகள் ஆகியவை அடங்கும். இது இப்போது திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் என்றும் அழைக்கப்படும் ஒரு பெரிய கோயில் வளாகமும், இது முருகனின் 6 படை வீடுகளில் ஒன்றாகவும் ஒரு முக்கிய யாத்திரை தலமாகவும், இது மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அடுத்தபடியாக அதிகம் பார்வையிடப்படும் சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். திருப்பரங்குன்றம் மலையின் மேற்கு விளிம்பில் கிமு 2ஆம் நூற்றாண்டுக்கும் கிபி 2ஆம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட தமிழ் பிராமி கல்வெட்டுகளுடன் கூடிய பண்டைய சமண படுகைகள் உள்ளன. மலையின் மேல் நோக்கி செல்லும் இந்த மலையில் பர்சுவநாதர் மற்றும் மகாவீரரின் பல சமண அடிப்படை சிற்பங்கள் உள்ளன. அவை சுமார் 8 முதல் 9ஆம் நூற்றாண்டு வரையிலானவை. இந்த சமண படுகைகளின் பாரம்பரிய பெயர் பஞ்ச பாண்டவர் படுகைகள். மகாபாரத புகழ்பெற்ற 5 சகோதரர்கள் ஓய்வெடுத்த இடங்களில் படுகைகளும் ஒன்று என்ற உள்ளூர் வரலாற்று நம்பிக்கையை பிரதிபலிக்கிறது. மலையின் தெற்கு பகுதிகளில் சரஸ்வதி தீர்த்தம் என்றும் அழைக்கப்படும் ஒரு இயற்கை நீரூற்றும் திருப்பரங்குன்றம் பாறையில் வெட்டப்பட்ட குகை கோயிலும் உள்ளது. இது 7ஆம் நூற்றாண்டில் சைவ கோயிலாக மாற்றப்பட்டு 13ஆம் நூற்றாண்டில் விரிவாக்கப்பட்ட ஒரு பண்டைய சமண கோயில் என்று சிலர் முன்மொழிந்துள்ளனர். சில இந்து யாத்ரீகர்கள் திருப்பரங்குன்றம் மலையை சுற்றி சுற்றி வருகிறார்கள். இங்குள்ள பல மத நினைவுச் சின்னங்கள் மற்றும் வரலாறு காரணமாக வடக்கு முனையிலிருந்து ஒரு நிலையான கல் படிக்கட்டுகள் மற்றும் நடைபாதை, அதேபோல் தெற்கு முனையிலிருந்து மற்றொரு பாதை மேற்கு பக்கத்தில் உள்ள மலையின் உச்சியை அடைகிறது. அங்கு 9ஆம் நூற்றாண்டுக்கு முந்தைய பாறையில் வெட்டப்பட்ட மற்றொரு காசி விஸ்வநாதர் கோயில் உள்ளது. வாரணாசியில் உள்ள காசி விஸ்வநாதர் கோயில் பெயரிடப்பட்டது.
ஒரு இயற்கை நீர் தொட்டி மற்றும் மதுரையைச் சுற்றியுள்ள கிராமப்புற காட்சிகளின் கண்ணோட்டத்துடன் கல் நடைபாதை குறிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் வழியில் தோரணம் போன்ற நுழைவாயில்கள் உள்ளன. மலையேற்றத்தில் மூடப்பட்ட மண்டபம் காணப்படுகிறது. சில குகைகளில் சமண தீர்த்தங்கர உருவங்கள் உள்ளன. இது சமண மதத்திற்கு மலைகளின் முக்கியத்துவத்தை உறுதிப்படுத்துகிறது. உச்சியில் உள்ள குகை கோயில் சில கல்வெட்டுகளுடன் சிவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து கோவிலாகும். 17ஆம் நூற்றாண்டில் திருப்பரங்குன்றம் மதுரை பகுதி டெல்லி சுல்தான்களால் பெருமளவில் அழிக்கப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் ஒரு இஸ்லாமிய சுல்தானகத்தை நிறுவ முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. மதுரை சுல்தானகம் என்று அழைக்கப்படும் இது குறுகிய காலம் மட்டுமே நீடித்தது. சுல்தானத்தின் கடைசி சுல்தான் சிக்கந்தர் ஷா மற்றும் அவரது தளபதிகள் கிபி 1377இல் திருப்பரங்குன்றத்தில் விஜயநகர பேரரசின் படைகளால் கொல்லப்பட்டனர். விஜயநகர ஆட்சியாளர்கள் 13ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் இருந்து 15ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் வடகிழக்கு பக்கத்தில் உள்ள திருப்பரங்குன்றம் மலையின் உச்சியில் சிக்கந்தர் ஷாவுக்கு ஒரு கல்லறை நினைவுச் சின்னத்தை கட்ட முஸ்லிம் சமூகத்தை அமைத்தனர். இந்த கல்லறை நினைவுச் சின்னம் 17 மற்றும் 18ஆம் நூற்றாண்டில் முஸ்லிம் யாத்திரைக்காக ஒரு தர்காவாக விரிவுபடுத்தப்பட்டது. இந்த நினைவுச் சின்னம் திருப்பரங்குன்றம் தர்கா என்று அழைக்கப்படுகிறது. மேலும் உள்ளூர் முஸ்லிம் சமூகம் அதே மலையை சிக்கந்தர் மலை என்று அழைக்கப்படுகிறது. 18ஆம் நூற்றாண்டில் அதற்கு பிறகு முருகன் கோயிலின் மண்டபங்களும் உள்கட்டமைப்பு இந்துக்களால் குடிமை மருத்துவமனையாகவும் போர்க்களங்களில் வீரர்கள் கூடும் மதுரையின் இரண்டாவது புறக்காவல் நிலையமாகவும் பயன்படுத்தப்பட்டன. பின்னர் ஹைதர் அலி மற்றும் யூசுப் கான் ஆகியோரின் உதவியுடன் ஐரோப்பிய படைப்பிரிவுகள் பிரிட்டிஷ் மற்றும் பிரெஞ்சு படையெடுப்பின் போது கோயிலை கட்டுப்படுத்துவதை இலக்காக கொண்டு பின்னர் மெட்ராஸ் பிரசிடென்சியாக மாறியது. பாருங்கள் நண்பர்களே, இதிலிருந்து நமக்கு இது எல்லாமே காலங்கள்னால நடந்தது தான். அதனால் நம்ம வந்து ஒரு போராட்டம் அப்படிங்கிற எடுக்கிறப்ப அதோட முன்விளைவு பின்விளைவுகளை நம்ம ஞாபகப்படுத்தி செய்யணும். இப்போ பார்த்திங்கன்னா இதே வந்து நம்ம திருப்பரங்குன்றத்தில் நடந்த மாதிரி தான் ராமன் அந்த பாபர் மசூதி அந்த பிரச்சனை நடந்துச்சு. அதோட பின்விளைவை பாருங்கள். மசூதி இடிக்கப்பட்ட உடனேயே இந்தியா முழுவதும் இந்துக்களும் முஸ்லீம்களும் இடையே வகுப்புவாத கலவரங்கள் வெடித்தன. அதன் உடனடி தாக்குதலின் விளைவாக ஏற்பட்ட கலவரத்தால் சுமார் 2000-லிருந்து 3000 பேர் கொல்லப்பட்டனர். பம்பாயில் 6 வாரங்கள் நீடித்த கலவரங்கள் மேலும் வெடித்தன. இதன் விளைவாக சுமார் 900 பேர் கொல்லப்பட்டனர். இந்தியன் முஜாஹிதீன் மற்றும் லஷ்கர் இ தொய்பா போன்ற ஜிகாதி அமைப்புகள் இந்தியாவிற்கு எதிரான தாக்குதலுக்கு பாபர் மசூதி இடிப்பை நியாயப்படுத்துவதாக கூறப்பட்டுள்ளன. 257 பேரை கொன்ற 1093 மும்பை குண்டுவெடிப்புகளுடன் தொடர்புடையதாக கூறப்படும் டி நிறுவன குற்றத் தலைவர் தாவூத் இப்ராஹிம் பாபர் மசூதி இடிக்கப்பட்டதால் கோபமடைந்ததாக நம்பப்படுகிறது. அப்போதிலிருந்து இந்த இடம் யாத்ரீகர்களுக்கு ஒரு காந்தமாக மாறிவிட்டது. எக்கனாமிஸ்ட் படி, அதன் நினைவு பரிசு கடைகளில் மிகவும் சுறுசுறுப்பான வர்த்தகத்தை செய்பவர்கள் மசூதியை இடிக்கும் இந்து அடிப்படைவாதிகளின் சுழற்சியைப் பற்றிய வீடியோக்களை ஒளிபரப்புகிறார்கள். பிராந்திய தாக்கம். பாபர் மசூதி இடிக்கப்பட்டதைத் தொடர்ந்து ஏற்பட்ட கலவரங்கள் வங்கதேசம் வரை பரவின. அங்கு நூற்றுக்கணக்கான கடைகள், வீடுகள் மற்றும் இந்துக்களின் கோயில்கள் அழிக்கப்பட்டன. அண்டை நாடான பாகிஸ்தானில் ஏராளமான இந்து மற்றும் ஜெயின் கோயில்களுக்கு எதிராக பரவலான பழிவாங்கும் தாக்குதல்கள் நடந்தன. போலீசார் தலையிடவில்லை. நாடுகளிலும் இந்துக்களுக்கு எதிரான பழிவாங்கும் தாக்குதல்கள் வலதுசாரி இந்து தேசியவாதிகளின் சொற்பொழிவுகள் நுழைந்தன. எடுத்துக்காட்டாக 1995இல் வங்கதேசம், பாகிஸ்தான் மற்றும் காஷ்மீரில் உள்ள இந்துக்களை பாதுகாக்க ஐக்கிய நாடுகள் சபையிடம் VHP முறையிட்டது. பாபர் மசூதி இடிக்கப்பட்டதும் அதன் வன்முறை விளைவுகளும் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான உறவுகளை எதிர்மறையாக பாதித்துள்ளன. மேலும் இன்று வரை பதட்டமாகவே உள்ளன. லிபர்ஹான் கமிஷன். இந்த இடிப்பு குறித்து விசாரிக்க அரசாங்கத்தால் அமைக்கப்பட்ட லிபர்ஹான் கமிஷன் பின்னர் பாஜக, RSS மற்றும் VHP மூத்த தலைவர்கள் உட்பட 68 பேரை இடிப்பதற்கு குற்றம் சாட்டியது. அடல் பிகாரி வாஜ்பாய், கட்சியின் தலைவர் LK Advani மற்றும் முதலமைச்சர் கல்யாண் சிங் ஆகியோர் அடங்குவர். முன்னாள் புலனாய்வு பணியகத்தின் இணை இயக்குனர் மலோய் கிருஷ்ண தார் எழுதிய 2005ஆம் ஆண்டு புத்தகம் RSS, பாஜக, VHP மற்றும் பஜ்ரங் தளத்தின் மூத்த தலைவர்கள் 10 மாதங்களுக்கு முன்பே இடிப்பை திட்டமிட்டதாக கூறியது. பிரதமர் PV Narasimha Rao மற்றும் உள்துறை அமைச்சர் SP Chavan உள்ளிட்ட இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர்கள் அரசியல் ஆதாயங்களுக்காக இடிபாடு குறித்த எச்சரிக்கைகளை புறக்கணித்ததாகவும் அவர் பரிந்துரைத்தார். மக்களே, இதில் வந்து என்னென்னா, நம்ம வந்து ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்னாடி அது என்ன ஏது அப்படிங்கிறத தெரிஞ்சு செய்யணும். இதில் இன்னொன்று வந்து இதில் ஞாபகப்படுத்திக்கங்க நீங்கள்.
இந்திய சுதந்திர போராட்டத்தில் முஸ்லிம்களின் பங்கு இன்றியமையாததாக இருந்தது. தங்களுடைய பொருளாதாரத்தையும் உடல் உழைப்பையும் இந்திய விடுதலை இயக்கத்திற்காக முழுமையாக அர்ப்பணித்தனர் முஸ்லிம்கள். காந்தியடிகள் சர்தார் பட்டேலுடன் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். அந்த புகைப்படத்தை பாருங்கள், எந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருக்காங்க அப்படிங்கிறத. ஆங்கிலேயர் வணிகம் செய்ய வந்த காலம் தொட்டே அவர்களை ஆங்காங்கே எதிர்கொண்டிருந்தவர்களில் முஸ்லீம் மன்னர்கள் கணிசமாக இருந்தனர். பார்த்தீங்களா, ஆங்கிலேயரில் வந்து அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எதிர்த்துருந்துருக்காங்க. ஆங்கிலேயருக்கு நாட்டை ஆளும் எண்ணம் வந்துவிட்டது முதலில் கணித்தது அவர்களை எதிர்த்தவர் வங்காளத்தை ஆண்ட சிராஜ் உத்தௌலா ஆவார். வங்காளத்தை ஆட்சி செஞ்ச சிராஜ் உத்தௌலாங்கிறவங்க தான் ஃபஸ்ட்டு ஆங்கிலேயர் வந்து இந்த மாதிரி ஆட்சி செய்யணும்னு நினைக்கிறாங்கிறதே கண்டுபிடிச்சிருக்காரு. முதல் இந்திய போராட்டம் என்று அறியப்படும் 1857ஆம் ஆண்டு நடைபெற்ற சிப்பாய் புரட்சியில் அதிகப்படியான இஸ்லாமியர் கலந்து கொண்டனர். அப்போ எந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருந்திருப்பாங்க பாருங்கள். அவர்களில் அதிகப்படியானோர் தங்கள் உயிரையும் இழந்தனர். அப்போ உயிரையே கொடுத்துருக்காங்கன்னா நம்ம இப்போ வந்து சின்ன சின்ன சண்டையினால் யாரோ செய்கிற தப்புனால நம்ம எல்லாருமே தப்பாக வந்து மற்றவங்கள நினச்சிடக்கூடாது. இதனால் பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் முன்னாடி நடந்திருக்கிறத நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இந்தியாவின் தந்தை என்று அழைக்கப்படும் மகாத்மா காந்தியடிகள் தன்னுடைய சுயசரிதையான சத்திய சோதனையில் விடுதலை போராட்டத்திற்கான ஆரம்ப காலத்தில் தனக்கு உறுதியானதாக இருந்து ஆதம் ஜவேரி சகோதரர்கள் குறித்து குறிப்பிடுகிறார். அன்றைய தேதிக்கு சுமார் 150 கோடி சொத்துக்களை சுதந்திர பணிக்காக இழந்திருந்தனர் இச்சகோதரர்கள். ஆதம் ஜவேரிங்கிறவங்க 150 கோடி சொத்துக்களை வந்து சுதந்திர பணிக்காக இழந்திருக்காங்க. தென் தமிழகத்தின் வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் தன்னுடைய சுதேசி கப்பல் லட்சியத்தை அடைய பொருளாதாரம் மிக பெரும் தடையாக இருந்தது. அந்த நேரத்தில் சுமார் 2 லட்சம் மதிப்பிலான 8000 பங்குகளை வாங்கி வ.உ.சியின் நோக்கத்திற்காக உறுதியானதாக இருந்தவர் AR Pakir Mohammed Rowther chat ஆவார். இது நம்ம தமிழ் புக்கில் கூட இருக்குது. போன டிஎன்பிஎஸ்சியில் கூட எக்ஸாமில் இதை கேட்டிருந்தாங்க. வ.உ.சி. சிதம்பரனாருக்கு கப்பல் வந்து இந்த சுதேசி கப்பலை வந்து செய்யணுங்கிறது யார் உதவி பண்ணால் எவ்வளோ பங்கு கொடுத்தாங்க, 8000 பங்குகளை வாங்கி கொடுத்துருக்காங்க. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் உருவாக்கிய கடல் கடந்த இராணுவமான இந்திய தேசிய இராணுவ தளபதி பொறுப்பு முதற்கொண்டு பல்வேறு பதவிகளை முஸ்லிம்கள் அலங்கரித்திருந்தனர். நேதாஜி வியந்து போற்றும் அளவு அதிகப்படியான பொருளாதார உதவிகளையும் இஸ்லாமிய வணிகர்கள் அளித்தனர். மௌலானா என்று அழைக்கப்படும் இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் சுதந்திர எண்ணங்களை தீவிரமாக விதைக்கும் வண்ணமாக கதராடையை அணியாத மணமகன் திருமணத்தில் தாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் என்று பத்வா அளித்திருந்தனர். பக்கீர்கள் எனப்படும் யாசகம் தேடுவோர் வீடு வீடாக சுதந்திர கீதங்களை பாடி மக்களின் விடுதலை எண்ணங்களை தீவிரப்படுத்தினர். இந்திய மண்ணின் விடுதலைக்கு இஸ்லாமிய பெண்களும் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்திருந்தனர். சுதந்திர இந்தியாவின் தேசிய கொடியை வடிவமைத்தவர் சுரையா தியாப்ஜி ஆவார். இஸ்லாமியர்களின் இத்தகைய அர்ப்பணிப்பிலேயே இந்திய விடுதலை போராட்டத்திற்கான முஸ்லிம்களின் பங்களிப்பு பற்றி குறிப்பிடும் போது எழுத்தாளர் குஷ்வந்த் சிங் பின்வருமாறு எழுதியிருக்கின்றார். இந்திய விடுதலைக்காக சிறை சென்றவர்களும் உயிரை நீத்தவர்களும் இஸ்லாமியர் அதிகமாகவே இருந்தனர். அவர்களது மக்கள் தொகை விகிதாச்சாரத்தை விட விடுதலை போரில் மாண்டோர் எண்ணிக்கையின் விகிதாச்சாரம் அதிகமாகவே இருந்தது. மௌலானா அபுல் கலாம் ஆசாத், ராபி அகமது கித்வாய், காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் போன்றவர்கள் இந்திய விடுதலை இயக்கத்தின் மிக பெரும் தலைவர்களாக திகழ்ந்ததோடு மட்டுமல்லாமல் சுதந்திர இந்தியாவை கட்டமைப்பதிலும் இந்து முஸ்லீம் ஒற்றுமையை நிலைநாட்டுவதிலும் பெரும் பங்கு வகிக்கின்றனர். இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம இந்து முஸ்லீம் ஒற்றுமையை வந்து நிலைநாட்டியிருக்காங்க. இதை நம்ம காப்பாற்றுறது மட்டும்தான் நம்ம நோக்கமாக இருக்கணும். என்றைக்குமே இதிலிருந்து வந்து நம்ம விலகிடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம நினைவு கூறுகிறோம் நண்பர்களே. நன்றி நண்பர்களே, நம்ம காணொலியை பார்த்ததுக்காக.